பூதத்தாழ்வார். பூதம் என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்தியதால் பூதத்தாழ்வார் எனப்பட்டார். திருமாலை பூதம் என பல இடங்களில் பாடியுள்ளமையால் இப்பெயர் பெற்றார். திருமாலின் கதாயுதத்தின் அம்சமாக பிறந்தவர். திருக்கடல் மல்லையூரில் பிறந்தவர். திருக்கடல் மல்லையூர் மாமல்லபுரத்தை குறிக்கிறது. அடுத்தது இவர் பாடியது இரண்டாம் திருவந்தாதி. இதில் நூறு பாடல்கள் உள்ளன. பொய்கை ஆழ்வார் பிறந்த அடுத்த நாள் இவர் பிறந்ததாக கூறுவர். இவர் தன் தமிழ் ஞானத்தமிழ் என்பார். தன்னை பெருந்தமிழன் என கூறிக்கொள்வார். இரண்டாம் திருவந்தாதி. அன்பே தகலிகா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர்விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான். மாதம் ஐப்பசி, நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இவர் பாடிய திவ்ய தேசங்கள் திருவரங்கம், தஞ்சை, திருக்குடந்தை, திருவரங்கம், திருப்பாற்கடல் இவர் பாடிய திவ்ய தேசங்கள் ஆகும். நன்றி.